என்னமோ குடம் வேகிற மாதிரி வேகுது தான். எவ்வளோ கறி மேலே போகுது வேஸ்ட்டாக. இந்த பாதாம் இருக்குல்ல, அது ஃபுல்லாகவுமே இதாகிட்டு ஸ்ப்ரெட் ஆகிட்டு. சரி, ஃபுல்லாக இதாகட்டும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ எடுக்க போகிறேன் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு. ஸோ இதில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும், சரிங்களா? கீழே வந்து எந்த டேமேஜும் ஆகாது, சரிங்களா? கீழே வந்து நம்ம இதை வச்சு தான் பேக் பண்ணியிருக்கோம். விளக்கேறுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? இது எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் கறி தான். ஸோ இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணணும். இதை வந்து எப்படி எடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் எடுப்பேன். பாருங்கள், ஒரு தடவைக்கு இவ்வளோ வருதா? இங்க இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு சார்கோல் ரெடியாக இருக்குது, சரிங்களா? ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மேலே வரும். இதை வந்து நம்ம ஒரு பாக்ஸில் மாற்றிடலாம். இந்த மாதிரி பாக்ஸில் மாற்றி வச்சிடலாம்.